ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸியான ஒரு Blouse cutting தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ளவுஸோட சைஸ் பார்த்தீங்கன்னா 40 இன்ச்சு. இதுக்கு வந்து நான் ஒரு 1 மீட்டர் அளவுக்கு வந்து கிளாத் எடுத்திருக்கேன். ஸோ இந்த ப்ளவுஸை வந்து இப்போ எப்படி வந்து நம்ம மார்க் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. 1 மீட்டர் அளவுக்கு இருக்க கிளாத்தை வந்து நீல வாக்கில் வந்து மடித்து போட்டிருக்கேன். என்னோட சைடு வந்து ஃபோல்டிங் இருக்குது, எனக்கு ஆப்போசிட்டில் வந்து ஓப்பன் சைடு இருக்க மாதிரியே நான் கிளாத்தை வந்து மடித்து போட்டிருக்கேன். கிளாத்தில் வந்து மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ண முன்னாடி வந்து அது சுருக்கமாக இருந்தால் ஒரு வாட்டி வந்து அயன் பண்ணி எடுத்துக்கோங்க, சுருக்கம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. இப்போ ரா எட்ஜஸ் வந்து இருந்தால் அதுக்கு வந்து ஒரு மார்க் பண்ணிக்கலாம், நம்ம அதை கட் பண்ணி எடுத்துடலாம். ப்ளவுஸில் வந்து நம்ம பின்பக்கம் வந்து மடித்து அடிப்போம். அந்த பேக் ஃபோல்டிங்க்காக நான் ஒரு 1 இன்ச்சு இருக்க மாதிரி மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இதில் இருந்து ப்ளவுஸோட பின்பக்க உயரம் வந்து 14.5 இன்ச்சு ப்ளஸ் வந்து 1/2 இன்ச்சு வந்து ஷோல்டர் ஜாயினிக்கும் சேர்த்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மார்க் பண்ண நேர் வந்து நான் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த சைஸுக்கு பார்த்தீங்கன்னா நான் நெக்கு வித்து வந்து 2.75 இன்ச்சு வந்து மார்க் பண்ணுறேன். ஆனால் நெக்கு வந்து 3 இன்ச்சு வச்சா கூட இந்த சைஸுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். கஸ்டமர் வந்து கொஞ்சம் வந்து குறைச்சிக்க சொன்னாங்க, 2.75 இன்ச்சே போதுன்னாங்க. அதனால நான் 2.75 இன்ச் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஷோல்டர் வந்து 3 இன்ச்சு கொடுத்துருக்கேன். 3 இன்ச்சில் வந்து 1/2 இன்ச்சு வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணவும், 1/4 இன்ச்சு வந்து நெக்கு ஸ்டிச் பண்ணவும் சேர்த்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். பேக் நெக்கோட ஹைட்டு வந்து 8 இன்ச்சு, அதை மார்க் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். அடுத்து ஆம்கோலோட ஹைட்டு வந்து ரெடி அளவுலேருந்து 5.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதே 5.5 இன்ச்சு வந்து கொஞ்சம் தள்ளி நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைஸோட செஸ்ட் வித்து வந்து 36 இன்ச்சு. 36 வந்து 4ஆல் வகுத்துட்டோம் அப்படின்னா வந்து 9 இன்ச்சு. அந்த 9 இன்ச்சு கூட வந்து 1 இன்ச்சு வந்து நம்ம சேர்த்துக்கணும். இது கூட வந்து நம்ம 1 இன்ச்சு வந்து ஆட் பண்ணணும். 1 இன்ச்சு வந்து ஆட் பண்ணோம்னா 10 இன்ச்சு. ஸோ செஸ்ட் வித்து வந்து 10 இன்ச்சு ப்ளஸ் வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்காக 1.5 இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணியிருக்கேன். அதே மார்க்கிங்கை ஹிப் ரவுண்டாகவும் நான் மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஆம்கோலோட வளைவு வந்து செக் பண்ணிக்கலாம். ஒரு சைடோட ஆம்கோல் வளைவு வந்து 8.5 இன்ச்சு. ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காக நம்ம 1/2 இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணியிருந்தோம். அதை விட்டுட்டு ஆம்கோலோட வளைவு வந்து 8.5 இன்ச்சு இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். கரெக்டாக எனக்கு 8.5 இன்ச்சு வருது.
ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து அந்த ஆம்கோலோட வளைவு வந்து கரெக்டாக வருதான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணிக்கோங்க. ஆம்கோலோட வளைவு வந்து ஒரு அரை இன்ச்சு கால் இன்ச்சு வந்து அதிகமாக போனால் கூட வந்து பரவாயில்லை. ஆனால் கம்மியாக இருந்தால் வந்து நமக்கு அந்த இடத்துல வந்து இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும், சுருக்கம் வரும். ஸோ அதனால் வந்து ஆம்கோலோட வளைவு வந்து 1க்கு 2 டைம் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக இருந்தால் அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பேக் வந்து கட் பண்ணி முடிச்சுட்டேன். நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் பார்ட் வந்து மார்க் பண்ணி கட் பண்ண ஆப்போசிட் சைடு வந்து நான் ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு ஃபோல்டிங் இருந்ததை இன்னொரு ஃபோல்டிங் வர மாதிரி நான் கிளாத்தை வந்து மடித்து போட்டிருக்கேன். ஸ்லீவோட ஃபோல்டிங்காக நான் ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஸ்லீவோட உயரம் வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸ்லீவோட உயரம் வந்து 7.5 இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து தையலுக்கும் சேர்த்து நான் 8 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு அண்டர் ஆர்ம் மார்க் பண்ணுறதுக்காக ஒரு 3 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த 3 இன்ச்சு மார்க் பண்ணதில் ஆம்கோலோட ரவுண்டு வந்து 8.5 இன்ச்சு, அதை வந்து நம்ம மார்க் பண்ணணும். ஆனால் எனக்கு அந்த 8.5 இன்ச்சு மார்க் பண்ண வந்து இடம் பத்தாததுனால மேலே இருக்க கிளாத்தை மட்டும் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி இழுத்த மாதிரி போட்டிருக்கேன். இந்த மாதிரி போடும்போது வந்து நமக்கு ஒரு சைடு மட்டும்தான் ஜாயிண்ட் வரும். ரெண்டு சைடு வந்து நம்ம ஜாயிண்ட் கொடுத்தோம்னா கிளாத் வந்து மொத்தமாக தெரியும். நீங்கள் வந்து உங்களுக்கு ஜாயிண்ட் கொடுக்குற மாதிரி வந்தால் மேலே உள்ள ஸ்லீவை மட்டும் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு சைடு மட்டும் ஜாயிண்ட் கொடுக்கும்போது வந்து அவ்வளவு மொத்தமாக வந்து நமக்கு தெரியாது. ஸோ நான் மேலே உள்ள கிளாத்தை மட்டும் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுட்டு அதில் வந்து ஆம்கோலோட வளைவு வந்து 8.5 இன்ச்சு அதை மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஃபோல்டிங்லேருந்து ஒரு 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு பேக் ஆம்கோல் வந்து நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். நான் ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சுட்டு பேக் சைடு வர்ற ஆம்கோல் வந்து வளைவு போட்டிருக்கேன். ஃப்ரெஞ்ச் கர்வ் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் ஃப்ரீ ஹேண்டாகவே வந்து வரைஞ்சி எடுத்துக்கோங்க. பேக் சைடு வர்ற வளைவுக்கு அரை இன்ச்சு உள்ளே தள்ளி நான் ஃப்ரண்ட் சைடு வர்ற வளைவை வந்து கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி அரை இன்ச்சில் வந்து நீங்கள் டெப்த்து கொடுக்கும்போது வந்து ஸ்லீவு கிட்ட வர்ற சுருக்கம் வந்து மோஸ்ட்லி கண்ட்ரோல் ஆயிரும். ஸோ ஸ்லீவில் வந்து நிறையா சுருக்கம் வருது அப்படிங்கிறவங்க வந்து அரை இன்ச்சில் வந்து டெப்த்து கொடுத்துக்கோங்க. இந்த சைடு ஸ்லீவோட ரவுண்டு ப்ளஸ் வந்து நீங்கள் தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணிக்கோங்க. இவ்வளோதான் ஸ்லீவோட மார்க்கிங் முடிச்சாச்சு. நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ப்ளவுஸ் வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு, அதனால வந்து நான் மிச்சம் இருக்க கிளாத்தை வந்து கிராஸாக போட்டுட்டு நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். Cross cutting ப்ளவுஸு அப்படின்னா வந்து நீங்கள் ஃபுல் கிராஸில் இருக்க மாதிரி போட்டுட்டு நீங்கள் கட் பண்ணும்போது மட்டும்தான் தச்சு முடிச்சதுக்கப்புறம் ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். ஹாஃப் கிராஸில் போட்டிங்க அப்படின்னா வந்து கப்பு வந்து எடுப்பாக இருக்காது, ஒரு மாதிரி அந்த கப்பு வந்து இழுத்து பிடிக்கிற மாதிரியே இருக்கும். அதனால வந்து நீங்கள் ஃபுல் கிராஸில் போட்டுட்டு பேக் சைடு என்ன மார்க்கிங் இருக்கோ அதே மார்க்கிங்கை இதுலேயும் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஷோல்டரு, ஆம்கோல் வளைவு, அந்த சைடு எல்லாமே பேக்கில் இருக்க அளவு வந்து அப்படியே மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறம் பேக் பார்ட்டை எடுத்துட்டு கொக்கி வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக ஒரு 1/4 இன்ச்சோ இல்லை 1/2 இன்ச்சோ விட்டுட்டு அதுக்கப்புறம் நெக்கோட வித்து வந்து நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட்டு நெக் வந்து நல்லா வளைவாக வந்து திரும்பணும் அப்படின்னா வந்து நீங்கள் கொக்கிக்கான அளவை வந்து சேர்க்கக்கூடாது. அதை சேர்க்காம மார்க் பண்ணும்போது தான் அந்த வளைவு வந்து நல்லா திரும்பும். அப்படி கொக்கிக்கு வந்து நீங்கள் அளவு விடலை அப்படின்னா வந்து அந்த நெக்கு வந்து ரொம்ப ஷார்ட்டாக முடிகிற மாதிரி இருக்கும். இப்போ பேக் சைடு போட்ட ஆம்கோலுக்கு ஒரு 1/2 இன்ச்சு உள்ள தள்ளி ரவுண்டு போட்டிருக்கேன். ஃப்ரண்ட் சைடு வர்ற ஆம்கோல் டெப்த்துக்கு. ஃப்ரண்ட் நெக் வந்து ரவுண்ட் நெக்கு நான் சீடியை வச்சு ரவுண்ட் பண்ணி எடுத்துட்டேன். ஷோல்டர் கிட்ட வந்து லூஸ் விழுகுது அப்படிங்கிறதுக்காக ஒரு 1/4 இன்ச் வந்து கிராஸாக மார்க் பண்ணிட்டு நான் லைன் போட்டு எடுத்திருக்கேன். இப்போ கொக்கி சைடு வந்து அந்த கொக்கியோட உயரம் வந்து 4 இன்ச் வந்துச்சு அளவு ப்ளவுஸில். அது கூட வந்து நான் 1 இன்ச்சு தையலுக்காக சேர்த்து 5 இன்ச்சுன்னு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃப்ரண்ட்டு முன்பக்க உயரம் வந்து 13.5 இன்ச்சு கொடுத்துருக்கேன். ஃப்ரண்ட் உயரம் வந்து 13.5 இன்ச்சு மார்க் பண்ண இடத்துல வந்து நெக்கு வித்து வந்து டாட்டுக்காக மார்க் பண்ணிட்டு டாட்டோட வித்து வந்து 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். டாட்டோட உயரம் வந்து 3 இன்ச்சுன்னு கொடுத்துருக்கேன். இந்த சைஸுக்கு வந்து 3 இன்ச்சு கொடுத்தா கரெக்டாக இருக்கும். இந்த சைடு வந்து சைடு உயரம் வந்து 6.5 இன்ச்சு, தையலோட சேர்த்தே நான் 6.5 இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். 1/2 இன்ச்சு வந்து பட்டி ஜாயின் பண்ணவும் போயிடும். தையலோட சேர்த்தே நான் 6.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்து கொக்கி சைடு வர்ற டாட்டுக்காக கொக்கி சைடு வந்து அந்த சென்டர் மார்க் பண்ணிட்டு டாட் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன்.
இது ரெண்டுக்கும் இடையில வந்து, அதாவது மெயின் டாட்டுக்கும் அந்த சைடு டாட்டுக்கும் இடையில வந்து ஆம்கோலோட டாட் வர்ற மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஜஸ்ட் மார்க் பண்ணி தான் காட்டுறேன். நான் தைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் வந்து வித்தியாசம் வரும். ஸோ தைக்கிறப்ப வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இவ்வளோதான் ஃப்ரண்ட் மார்க்கிங்கு. அதை அப்படியே நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஆம்கோல் டெப்த்துக்காக அரை இன்ச்சு மார்க் பண்ணதை அப்படியே நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பிகினர்ஸாக இருக்கவங்க கிளாத் வந்து மூவ் ஆகும்னு நினச்சா பின் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தையல் வர வேண்டிய இடத்துல எல்லாம் நீங்கள் மறக்காமல் வந்து சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கோங்க. டாட்டுக்காக மார்க் பண்ணியிருந்ததையும் அப்படியே நான் சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி மார்க் பண்ணுறப்பவே சில வேலைகள்லாம் நம்ம செஞ்சிட்டோம்னா தைக்கும்போது வந்து டைமிங் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து நெக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக நான் ஒரு 1.25 இன்ச்சு வித்து இருக்க மாதிரி வந்து நெக்குக்கு வந்து கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த கிராஸ் பீஸ் வந்து ஃபுல் கிராஸில் இருக்கான்னு, கிளாத் வந்து ஃபுல் கிராஸில் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கட் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் வந்து ஆஃப் கிராஸில் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா வந்து அந்த நெக்கு கிட்ட வளைவு வரும்போது சுருக்கம் சுருக்கமாக வரும். கிளாத் வந்து ஃபுல் கிராஸில் கொடுக்கும்போது மட்டும்தான் அந்த வளைவு கிட்டேலாம் வந்து சுருக்கம் இல்லாமல் நல்லா இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம பட்டி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் பீஸ் மேலே வந்து ஃப்ரண்ட் பீஸை வந்து வச்சுட்டு பட்டியோட லென்த் எவ்வளோன்னு ஃபஸ்ட்டு மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்க கிளாத்தில் வந்து நான் பட்டியோட ஃபோல்டிங்க்காக ஒரு அரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட கிளாத் வந்து அதிகமாக இருந்தால் நீங்கள் 1 இன்ச்சு கூட மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பட்டியோட லென்த்து வந்து 9.5 இன்ச்சு வந்துச்சு. அரை இன்ச்சு சேர்த்து நான் 10 இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். பட்டியோட லென்த்து வந்து எவ்வளவு வருதோ அது கூட வந்து நீங்கள் ஒரு அரை இன்ச்சு மட்டும் தையலுக்காக சேர்த்தா போதும்.
லாஸ்ட் பட்டியோட ஹைட்டு வந்து 4.5 இன்ச் வந்துச்சு. அதை மார்க் பண்ணிக்கலாம். இடையில அந்த வளைவு மாதிரி வர்ற இடத்துல வந்து 3.75 இன்ச் வந்துச்சு. அதையும் நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் பட்டியோட ஹைட்டு வந்து 4 இன்ச் வந்துச்சு. இது எல்லாமே நம்ம மார்க் பண்ணிட்டு ஒரு போர்ட் ஷேப் மாதிரி அப்படியே வரைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த போர்ட் ஷேப் வந்து கையில் வந்து வரைய முடியலை அப்படின்னா வந்து நீங்கள் ஸ்கேலை வச்சு லைன் போட்டுக்கோங்க. இப்போ இவ்வளோதான் பட்டியோட மார்க்கிங்ஸ் வந்து முடிச்சாச்சு. இப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டி இதே கலரில் வந்து இன்னும் 2 பீஸ் வந்து நமக்கு வேணும். கிளாத் இருந்தால் இதிலே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி வேறு கலர் கிளாத் வந்து நம்ம கொடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.